ஓம் முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் பேரதிசயத்தை நடத்தி உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் அறவே ஒழித்து கட்ட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்விற்கு நல்லது நடக்கப் போகின்ற நாள் இன்றைய நாளாகத்தான் இருக்கும். உன் வாழ்வில் இருந்த கூடிய இருளெல்லாம் ஒளிந்து வெளிச்சம் பிறக்கக்கூடிய நாள் இன்றைய நாளாகத்தான் இருக்கும். என் குழந்தையே, அற்புத விடியலை இன்றைய தினத்தில் நீ கண்டு விட்டாய். துன்பங்களுக்கு எல்லாம் முடிவு காலமும், இன்பங்களுக்கு எல்லாம் ஆரம்ப காலமும், சோதனைக்கு எல்லாம் முடிவு காலமும் இன்றைய தினத்தில் வழி கிடைத்து விட்டது. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு கவலையும் கஷ்டமும் இனி இல்லாமல் உன் வாழ்க்கை மிகுந்த அளவிற்கு சந்தோஷத்தை நிச்சயம் காணும். எத்தனையோ வலிகளை சிலர் உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வலிகளை எல்லாம் தாங்கிக் கொண்டும் தாண்டி வந்து கொண்டும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக கடந்து வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இதுவே மிகப்பெரிய வெற்றிதான். பந்தயத்தில் ஜெயித்தால்தான் வெற்றி என்பது இல்லை. பந்தயத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தைரியம் இருந்தாலே அதுவே முதல் வெற்றி. அதுதான் உனக்கு கிடைத்த முதல் வெற்றி. அடுத்து ஜெயிப்பது தோற்பது எல்லாம் இரண்டாம் பட்சம். என் அன்பு குழந்தையே, அப்படி வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை சங்கடங்களை கடந்து வந்து கொண்டு இருக்கின்றாய். இதுவே உனக்கு வெற்றிதான். இன்னும் நீ கிடைக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்று ஒரு துடிப்போடு இருப்பது இந்த முருகனுக்கு தெரியும். உன்னுடைய மனம் ஆதங்கத்தை அடக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாம் தீரக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீ நிச்சயம் காண்பாய். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒன்று விடாமல் நான் செய்து கொடுப்பேன் என் குழந்தையே. என்னுடைய பக்தர்கள் என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் என்னை தேடி தேடி வருவதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய அத்தனை வேதனைகளையும் தீர்த்து உங்களிடம் மன மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்வோடு எனக்கு வந்து நன்றி சொல்லக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாளும் நிச்சயம் அமையும். வேதனைகளை மட்டும் என்னிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இந்த முருகனிடம் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நன்றியை தெரிவித்து செல்லக்கூடிய அளவிற்கு அற்புதங்களையும் என் சக்தியையும் உங்கள் வாழ்க்கையில் நான் காண்பிப்பேன். அப்பா முருகா காப்பாற்று என்று மட்டுமல்லாமல் முருகா காப்பாற்றி விட்டாய் என்று நீங்கள் சொல்வதை அனுதினமும் நான் என்னுடைய செவியில் கேட்க விரும்புகின்றேன். அப்பா முருகா நடத்தி கொடு என்று மட்டும் கேட்காமல் முருகா நடத்தி கொடுத்து விட்டாய், கேட்பதற்கு முன்பே அனைத்தையும் குறிப்பறிந்து செய்து கொடுத்து விட்டாய், மிக்க நன்றி என்று ஆனந்த கண்ணீரோடு பூரிப்போடு மெய்சிலிர்ப்போடு என்னுடைய பக்தர்கள் என்னை தேடி ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, நீயும் திருச்செந்தூருக்கு வர வேண்டும், என்னுடைய அறுபடை வீட்டிற்கும் வர வேண்டும் என்று மனதிற்குள் ஆவல் பூண்டு இருக்கின்றாய். அந்த ஆவல் எனக்கு தெரியும். அத்தனைக்கும் நான் வழி செய்வேன்.
முன்பெல்லாம் வந்தாய், வேக வேகமாக சென்று விட்டாய். இனி உன்னுடைய பக்தியானது பல மடங்கு கூடும். நானும் நீயும் மனதிற்குள் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய பக்தி பல மடங்கு வளரும். என் அன்பு குழந்தையே, நீயும் நானும் ஒன்றாகி விட்டோம். உன்னையும் என்னையும் பிரிக்க யாராலும் முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நான் முன்னேற்றி தருவேன். உன் மனதிற்குள் நீ கொண்டுள்ள அத்தனை விருப்பங்களையும் நான் நடத்தி வைப்பேன். மனம் மகிழ்ந்து நீ எனக்கு நன்றி சொல்வாய். பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்துவேன். அதிசயங்கள் நடக்காதா? நாம் நினைத்தது கிடைக்காதா என்று எவ்வளவோ கேள்விகளை மனதிற்குள் வைத்திருக்கின்றாய் அல்லவா? மங்களகரமான பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும் என்று இக்கணம் சொல்கின்றேன். உன்னையே சில சமயங்களில் நீ ஏன் வேதனைப்பட்டு தண்டித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நீயே ஏன் தண்டனை கொடுத்து கொண்டிருக்கின்றாய்? கவலைகளை மேலும் மேலும் மனதிற்குள் விதைத்து ஏன் உன்னை நீ கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றாய்? எந்த ஒரு தவறும் நீ செய்யவில்லை என்கின்ற பொழுது எதற்காக இத்தனை கவலைகளை வேதனைகளை நீ அனுபவிக்க வேண்டும்? அத்தனையையும் என்னிடம் கொடுத்து விடு. நீ அமைதியாக இரு, மனதை அமைதிப்படுத்து. வேதனை, கஷ்டம், துன்பம் எது இருந்தாலும் இந்த முருகனிடம் தள்ளிவிடு. நான் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் உன்னிடம் அனுப்பி வைக்கின்றேன். ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்ளலாம் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, கஷ்டம் வந்தால் இந்த முருகனிடம் வந்து அப்பா கஷ்டம் வந்திருக்கின்றது என்று சொல்வதை காட்டிலும் அந்த கஷ்டத்திடம் போய் சொல், என் முருகன் இருக்கின்றான் உன்னை துரத்தி அடிக்க, நான் உன்னிடமிருந்து மீண்டு வந்து விடுவேன், என்னை காப்பாற்றி விடுவான் என்று நம்பிக்கை கொள். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகளெல்லாம் மெய்ப்படக்கூடிய காலகட்டம் வந்திருக்கின்றது. என்னையே நீ மறந்து ஒரு சில விஷயங்களில் செயல்பட்டாலும் நான் அந்த விஷயத்திலும் உன்னை மறக்காமல் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதில் எந்த ஒரு தவறும் பிழையும் ஏற்பட்டு விடாமல் உன்னை எல்லா நேரங்களிலும் காத்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உனக்கு தெரியாத பல விஷயங்கள் எனக்கு தெரிந்திருப்பதால் உன் தவிப்புகளை எல்லாம் நீ மறந்து இன்பமாக இரு என்று நான் சொல்கின்றேன். நீ மிக விரைவிலேயே ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். அந்த வாழ்க்கையில் காயமில்லை, கண்ணீர் இல்லை, வலிகள் இல்லை, வேதனைகள் இல்லை, சங்கடங்கள் இல்லை, கஷ்டங்கள் இல்லை. இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம் பெருக்கெடுக்க இனி உன் வாழ்க்கை மிகவும் அமோகமாக இருக்கும்.
எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தாயோ, ஆசைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த வாழ்க்கையை இனி வரும் நாட்களில் நீ வாழ்ந்தே தீருவாய் என் குழந்தையே. உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன் உன்னை காப்பாற்றி கை கொடுக்க. துன்பத்தின் பிடியில் என் பக்தர்கள் சென்று கொண்டிருந்தாலும் அவர்களுடைய கரத்தை பிடித்து அந்த துன்பத்தின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து இன்பத்திற்குள் நான் வரவழைத்து அழகு பார்க்கின்றேன். இந்த அழகன் முருகனிடம் நீ வந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும். உன்னுடைய மனநிலை அழகாக மாறும். உன்னுடைய தோற்றம் அழகாக மாறும். எல்லா விதமான அழகுகளும் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கும். பொலிவிழந்தது போல இருக்கின்ற உன் வாழ்க்கை மிகப்பெரிய ஒளி பிரகாசத்தை பெற்று ஜொலி ஜொலிக்கும். இந்த அறுபடை வீட்டு முருகனின் ஆணைப்படி உன் வாழ்க்கை வளம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் பேரதிசயம் நடக்கும். உன்னுடைய கனவில் தோன்றி பல பிரச்சனைகளுக்கு நான் முடிவு கட்டி விடுவேன். உன் வாழ்வில் தோன்றிய நான் அனுதினமும் உன் கனவில் தோன்றி உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறும். துன்பங்கள் அனைத்தும் முடியும். இன்பங்கள் அனைத்தும் ஆரம்பமாகும். வேண்டாம் என்று நீ சில விஷயங்களை நினைத்தாய், அதை வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். உனக்கு கொடுத்தால் அது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீ மகிழ்ச்சி அனுபவிப்பாய். என்னை நம்பு, நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவேன் என்று நம்பு. நல்ல பாதையில் இனி உன் வாழ்க்கை செல்லும். உன் வாழ்க்கை பயணம் இனி மிகுந்த சந்தோஷத்தை காணும். நீ நினைக்காத விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. மனமகிழ்வோடு இருப்பாய். நல்லது நடக்கும்.